வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற செடி அடினியம் இருக்கு பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அடினியம், பாலைவன ரோஜான்னு சொல்லுவாங்க. அதை விதை போட்டு எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா மண் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ் அடினியத்துக்கு. கவனிப்பும் தேவையில்லை, தண்ணியும் ஊற்ற வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றுனீங்கன்னா செத்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கேக்டஸ் கண்டாவே இதுவும் நிறையா ஊற்றுனீங்கன்னா அழுகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி முளைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? 4 மாதம் ஆயிருக்கு. ஒரு இன்ச்சு தான் வந்திருக்கு செடி. இந்த அளவுக்கு வர்றதுக்கு 4 மாதம் ஆயிருக்கு. அப்போ இந்த செடி வளர்க்க எவ்வளோ பொறுமை தேவைன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் கவனிக்க வேண்டாம், அதுவே முளைச்சிக்கிடுது. அதனால் நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை, வளர வளர ரசிச்சுக்கிட வேண்டியதுதான். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செடி வளர்க்குறது அவ்வளோ எளிது இல்லை, பொறுமை வேணும். ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கண்ணட்டாக நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் கார்டனில் போய் இப்படி தான் வாங்கி வாங்கி பெருசு பெருசாக வச்சுருவாங்க. வளர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ் சின்னதுலேருந்து. பாருங்க, தெரியுதா? அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அழகாகவும் இருக்கும். அதுதான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணும் பெரிய தொட்டியோ வைக்க வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். பெரிய தொட்டியாக வச்சா கட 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 கடன்னு வளர்ந்துட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படின்னு நெடுக போயிடும். மண்ணை குறைவாக வைங்க, அருமையாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அடினியம் பாலைவன ரோஜா இந்த அளவுக்கு வர்றதுக்கு, இந்த செடி வர்றதுக்கு 4 மாதம் ஆயிருக்கு. 120 நாள் இந்த இதை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி வளங்க. Thank you friends.